ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் நாளைக்கான ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெடியாக இருக்காங்க, ஜவுளி எடுக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர்றாங்க. மேரேஜ் பிளானர்னு சொல்லிட்டு எவ்வளோங்க பணம் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆள் ஆளுக்கு அது வைக்கணும் இது வைக்கணும் யானையில் வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. முதல் நாள் ரிசப்ஷன் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே எவ்வளோ பணம் அப்படின்னா 40 லட்சம் அப்படின்னு வந்தவர் சொல்கிறாரு. 40 லட்சமா அப்படின்னு எல்லாரும் வாயை பழக்கிறாங்க. 40 லட்சத்தில் இன்னொரு வீடு கட்டிடலாமே அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி நாங்கள் அப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இதெல்லாம் எதுவுமே வேணாம், நம்ம சிம்பிளாகவே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து அதை விட இன்னொரு சந்தோஷமான நியூஸ் என்னென்னா, இங்கே மீனா வந்து நமக்கு ராஜி என்ன பண்ணுறாங்க, தான் புருஷனை அலைய விட்டான்னு தெரிஞ்சோன்னா குமாரை கல்லை விட்டு அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எகிரி ஏறி பாஞ்சு சண்டை போட்டுறாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து படுக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அவர். ராஜியை நினச்சி நினச்சி எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு அவ சொல்கிறாங்க. சின்னோண்டா வந்துட்டு என்ன மாதிரி எகிரி அடிக்கிற அப்படின்னு பொண்டாட்டியை பார்த்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நீ கட்டிலே படுத்துக்க அப்படிங்கிறாரு. ஏங்க எனக்கு கட்டில் எனக்கே கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ கட்டில் நீயே படுத்துக்க, எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் யாரும் தர்மம் பண்ண வேணாம். இல்லை ராஜி நீயே படுத்துக்க அப்படிங்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஆனால் கதிர் ஒன்று சொல்கிறாங்க, பெண்ணை வந்து கீழே படுக்க வச்சுட்டு நான் ஆண் வந்து மேலே படுத்தேங்கிற கெட்ட பேர் எனக்கு வேணான்னு சொல்கிறாரு பார்த்துங்க. அங்கே தான் நிற்கிறாங்க கதிர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொன்னியை கீழே படுக்க வச்சுருக்காங்க சக்தி. ஆகா கல்யாணத்தில் மகாவை கீழே வச்சு படுக்க வச்சுட்டு ஆண் ஆதிக்கத்தை காமிக்கிறாங்க சூர்யா. எல்லாரும் இப்படி இருக்கையில கதிர் உனக்கு வந்து சூப்பர் ஏன்னு சொல்லலாம், ஹேண்ட்ஸ்அப் பண்ணலாம். அப்படியே காளையர்களை அப்படியே தலை நிமிர்ந்து நிற்க வச்சுட்டுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு பெருமை பாராட்டலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னைக்கு இங்கே மீனா அப்படியே தலையில் எண்ணெய் வச்சு அப்படி சீவி விட்டுட்டு இருக்காங்க மாமியார். இங்கிட்டு ராஜி வந்து கை வலிக்குதுன்னா கையை அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. அங்கே வர்றாங்க ஆட்டோ. ஆட்டோ வந்து நிற்கையிலே என்ன பக்கத்து வீட்டுக்கா வருது, நம்ம வீட்டுக்கா, நம்ம வீட்டுக்கு எங்கடி ஆட்டோவில் வரப்போகுதுன்னு சொன்னோன்னே நல்லா சூப்பராக அப்படியே நல்லா பண்ணியிருக்காங்க நம்ம கோமதின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஆட்டோவிலேருந்து இறங்குறது மீனாவோட அம்மா. பார்த்தோன்னே அவங்க பழனி சித்தப்பா வந்துட்டு பாருங்கக்கா நம்ம வீட்டுக்கு தான் வருது அப்படிங்கிறாங்க. ஆட்டோவிலேருந்து மீனா அம்மா இறங்குறாங்க. மீனா அம்மா அப்படியே அந்த காட்சியை கண்கொள்ளா காட்சியை பார்க்குறாங்க. நம்ம பொண்ணுக்கு மாமியாக்காரி தலை சீவி விட்றா, பக்கத்துலேருந்து கையமுக்கி விட்றா அப்படின்ட்டு எந்திரிச்சு வேகமாக ஓடி வந்து அம்மான்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நல்லா இருக்கியாமான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பையில் இருக்க பேக்கில் இருக்க கொடுக்குறாங்க. வீட்டுக்குள்ளே வாமான்னு கூப்பிட்டா வரலைங்கிறாங்க. வெளியில நீங்கள் வச்சு எல்லாத்தையும் பார்க்குறாங்க, திறந்து பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே அப்படியே நகை நட்டு எல்லாமே இருக்குது. நகையெல்லாம் உனக்கு தாண்டி ஒன்னோட நகடி வச்சுக்கடி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு எதுக்குமா வேணாமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு இந்த நகையை நான் வச்சு என்னடி பண்ண போகிறோம், உன் வீட்டில் இவ்வளோ தாங்கு தாங்கு தாங்குறாங்க, நல்ல மனசில் இருக்காங்க, நீ நல்லபடியாக இருப்ப மீனா அப்படின்ட்டு நகையெல்லாம் கொடுக்குறாங்க. வாங்காம இருக்கிறாங்க. இப்படி ஒரு பாச போராட்டம் இங்கே நடந்துட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா குமார் செம்ம காண்டில் இருக்காங்க. போய் அப்பா பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னப்பா சித்தப்பனை அப்பனை பார்த்து மாறி மாறி இப்படி இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. ஏன்டா குமார் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா அப்புறம் அவங்க வாட்டுக்கு ஜவுளி எடுக்க போயிட்டாங்க, நகை எடுக்க போயிட்டாங்க, பந்தக்கால் ஊண்ட போகிறாங்க, கல்யாணம் முடிய போகுது, இன்னும் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே பண்ணலையாட்டே, நடக்கிறது நடந்துகிட்டு இருக்கட்டும்டா, அதுக்காண்டி நான் விட்டுருவேனா அப்படிங்கிறாங்க. என்ன விட்டுருவேனாங்கிறீங்க, இன்னும் என்ன ஆக போகுது, தாலி தான் கட்ட போகிறான், முடிய போகுது, அந்த வீட்டில் நல்லது நடக்க போகுது, என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்காங்க அவமானப்படுத்திருக்காங்க, விடலாமாப்பா அப்படிங்கிறாங்க. குமார் பொறுமையாக இரு, எல்லாம் நடக்கட்டும். அவன் இது நாள் வரைக்கும் என்னென்னமோ பண்ணி நம்ம பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தினோம், ஆனால் இந்த வாட்டி அவனே நிறுத்துவான்டா. என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாடா நான் நல்லா விசாரிச்சுட்டேன் அந்த பொண்ணு குடும்பத்தையும் பொண்ணை பற்றியும், அதில் ஒரு முக்கியமான விஷயம் மாட்டியிருக்கு, அதை சொன்னால் கேவலமானது, அவன் பாண்டியனே கல்யாணத்தை நிப்பாட்டுவான்டா அப்படிங்கிறாங்க. என்னப்பா அந்த விஷயம் அப்படிங்கிறாங்க. அது என்னங்கிறத அன்னைக்கு சொல்கிறேன்டா, அதில் சுவாரஸ்யமே இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்பா நீங்கள் இப்படி சொல்லிட்டு மறுபடியும் சொதப்பிட்டு கோட்டை விட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க குமார். அதெல்லாம் இல்லைடா, பக்காவாக நான் கரெக்டாக அந்த கல்யாண நேரத்துக்கு நான் வைக்கிற வெடி வெடிக்கும்டா அப்படிங்கிறாங்க. குமார் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது வரைக்கும் குமார் நீ அதை இதையும் அப்படி கையை காலை ஆட்டிக்கிட்டு இருக்காத, வாழை சுருட்டிக்கிட்டு இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. குமார் வந்துட்டு சரிப்பா அப்படிங்கிறாங்க. இந்த பேச்சை மட்டும் சரின்னு கேட்குறாங்க. ஆனால் சண்டை போடாதேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. தங்கமயில் சரவணன் கல்யாணம் நடக்குமா நடக்காதா பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.